யாத்தா உனக்கு ஒரு கதை தெரியுமா? என் பொண்டாட்டி சின்னதா இருக்கல, சின்னதாயி அவ தங்கச்சியா, அதை என் குழந்தையா, அவளுக்கு மாப்பிள்ளை நம்ம ஊர்ல பாத்திருக்கான். உனக்கு தெரியுமா அந்த கதை? யாராவது வந்து சொன்னாங்களா? ஏன்டா அந்த புரோக்கர்லாம் கேட்டு சொல்லுதான், ஏன்டா என்ன கூட்டம் அடிச்சு சொல்லுதான் அந்த புரோக்கர், அங்கதான் பொண்ணு பாத்திருக்கேன் மாப்பிள்ளை பாத்திருக்கேன் என்ன சொல்லுதான். எனக்கு அப்பதான் தெரியும் விஷயம். உனக்கு தெரியுமா?
உனக்கு ஏம்ல படபடங்கு? ஒரு பொண்ணு ஒரு பையன் இருந்தா பொண்ணு இருந்தா 4 பேர் பொண்ணு கேட்டு போவாதான் செய்வான், மாப்பிள்ளை கேட்டு போவாதான் செய்வான். அதுக்கு உனக்கே படபடங்கு விடபடங்கு இன்னொருத்தன் கட்டிட்டு போனா உனக்கு மனசு ரொம்ப சங்கடப்படுது. நீ கட்டல நினைச்சிட்டு இருக்கியா? ரெண்டாம் தரம் விளக்கு மாதிரி பிய்ய பிய்ய அடிச்சு பத்தி அந்த குடும்பமே நமக்கு ஆகாது. ஒரு ஏமாத்துற குடும்பம், பிராடுக்கார குடும்பம்.
நம்ம ஊர்ல அப்படி எவ்வளவு நிறைய படிச்சிருக்கான். ஐயோ பொண்ணு கொடுக்கணும் நிறைய படிச்சிருக்கணுங்காவ, கை நிறைய வேலை பார்த்து சம்பளம் இருக்கணுங்காவ, என் முகம் அங்க போனா காத்தாடி கீழே தான் இருப்பா, வெயிலுக்கு போக பாவா அப்படி நிறைய சொல்லுவாரு. நம்ம ஊர்ல அப்படி அவன் நிறைய படிச்சிருக்கான், நிறைய சம்பளம் இருக்கான், பூரா குடியாரம்லாம் அரை ட்ரௌசர் முக்கால் ட்ரௌசர் போட்டாங்க, சீல உறிஞ்சு போது கூட ஏன் குடிச்சிட்டாங்க. அப்படி அவன் இருக்கான் நல்லா. உனக்கு பொண்ணுறதுக்கு என்ன களி கட்டாவா? என் பையன் அமர்ந்த பையன் ஒரு ஆளு நீன்னு சொல்லியிருக்க மாட்டான், அதுக்கு என்ன களி கட்டாவா?
ஆமா, நாளைக்கு போட்டா போதான், இங்க இருந்து பணங்காட்டுக்கு போட்டா போதான், போட்டா பாத்துட்டு சரின்னு சொல்லுதான் சொல்லியிருக்காங்களாம். போட்டா பார்த்தா நாங்க என்னமோ சொல்ல முடியும், போட்டா இருந்தாதான் விசாரிக்க முடியும் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். புரோக்கர் என்கிட்ட சொல்லுதான். அதான் புரோக்கர் என்கிட்ட கேட்டான், எடே உன் குழந்தையால கட்டிடுவோமா அப்படின்னு கேட்டான். ஏன் எனக்கு தெரியாது கதை அங்க என்னன்னு கேட்டுக்க, ஏன்டா ஒண்ணு கேட்காத அப்படின்னு நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
ஆளுக்கு முன்னே தலையை கொண்டு ஓட்டிக்கிட்டு நான் இருக்கேன், நான் பொறுப்பாத்துக்கிறேன், பிள்ளைய கட்டி விடுங்க வச்சுக்கிறேன், நான் பாத்துக்கிட்டேன், நல்ல குடும்பம் நல்ல பையனை அங்க போய் தலையை முன்னுக்குட்டி கொடுத்துக்கிட்டு சொன்ன ஒப்பந்தம் சொல்லிட்டு வந்தேன். உனக்கு இங்க சீட்டு கிடையாது பத்தியா? சீட்டா பிள்ளை எங்கேயும் கட்டியிருக்கா. நகை மடம்னா நட்டு மடம்னா ஒண்ணு மடம்னா 4 பாத்திரத்தை கொடுத்து ஏமாத்துவா. நித்தா நம்மள குடியிருந்தா இருப்ப, ஒரே ஊர் வரை அங்க தலை காட்ட முடியாது. நீ சொன்ன அந்த பிள்ளைய கட்டினா ஒண்ணு தரல ஒண்ணு தரல ஒண்ணு தரல, உனக்கு வந்தா நிறைய கொண்டு தான் சொல்லி சொல்லி நம்ம மானத்தை கழுவி விடுவாங்க. நீ ஒண்ணு சொல்லாத, ஒண்ணு ஒப்பந்தம் பண்ணிக்கிடாத, எங்கேயும் கட்டிருக்கா என்ன மட்டும் நமக்கு தேவை. அவ பிள்ளைய என்ன செஞ்சுட்டு போறாவ?
இல்ல ஆத்தா, என் குழந்தைய தங்கமான பிள்ளை, அடுத்த பிள்ளை மாதிரி என் குழந்தைய வாயாடி கிடையாது ஒண்ணு கிடையாது. சரின்னா சரின்னு கேட்டுக்கூடாது, மச்சான் சொல்லுற வாக்கு மறு வார்த்தை பேச முடியாது, சரின்னு அப்படி கேட்டுக்கூடாது. என் குழந்தையால இந்த ஊருக்கு கூட்டு வந்தா எனக்கு ரொம்ப நாள் ஆசை, பையன் வேற நல்ல பையனா இருக்கா, நான் ஒப்புக்கொண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கல?
இல்ல என்னது நீ ஒப்புக்கொண்டு கல்யாணம் பண்ணிக்க போறியா? அதுல நீ எல்லாம் பத்தி உன் பிள்ளையால அதை பெத்தவர் கல்லு மாதிரி இருக்காங்க, ஐயா கல்யாணம் பண்ணிப்பாவில. இவனை பாரு, குழந்தை நல்ல பையன், இவன் சொல்லி கேட்பாள. அவ வெறும் வாயாடி ஒண்ணு காமண்டா அறிஞ்சு அவளுக்கு கல்யாணம் பண்ண மாட்டான். வாயில கூட அவன் தான் எவனும் தெரியாத போய் வலுக்கட்டா மாட்டினாதான் உண்டு, ஏதாவது ஒரு இழிச்சான் தலையில அவளை கட்டிச்சாதான் உண்டு. வெறும் வாயில ஈனப்பறைய அவனெல்லாம் நம்ம கட்டிச்சு நம்ம தலையை உருட்டி விட உருட்டி அவன் லேசான கண்ண கசிலி என் மச்சா விட்டு பண்ண இங்க வந்துருப்ப. நீ தான் ரெண்டாம் தான் தாலி கட்டி வாங்க கூட வச்சுக்கணும். அவ சாவகாசமே நமக்கு வேண்டாம். ஒருத்தி வந்து நம்மள என்ன பாடுபடுத்தா ஒண்ணும் தரல, ஒண்ணுக்கு ஆமண்டா குடும்பம் மாறி இவன் கட்டிக்கு வரணும். கட்டிக்க கட்டி வச்சுட்டு வாயை விளக்கு மாதிரி பீ அடிச்சு விடுது.
ஏன் அவன் அப்படியே என்ன மாதிரியே இருக்கான், குழந்தையா குழந்தையா அப்படியே குழந்தையா மேல ஊருக்குதான் பாசமா இருக்கான். எனக்கும் ஒரு குழந்தையா இருந்தாலும் மச்சான் ஏன் மச்சான் ஏன் மச்சான் ஏன் மச்சான் அப்படிதான் என்கிட்ட பேசுவான். அவன் ஆட்ல இருக்காது பொறுக்காது, வயிற்றுல தீ அப்படியே எரியும், வாயிலடி புகெல்லாம் வரும். என் குழந்தை அப்படியே கொஞ்சம் தங்கமான குழந்தை, அவளை கட்டுன்னு பார்த்து கடைசி இவளை கட்டிட்டேன். இவளை கட்டி எனக்கு கஞ்சிக்கு சிங்கி அடிக்கும், கஞ்சி தருவாளா தரமாட்டாலும் எதிர்பார்த்து இருக்க வேண்டியதா இருக்கு. என் குழந்தை ஏன் மச்சான் சாப்பிடுங்க மச்சான் ஏன் மச்சான் அப்படின்னு ஆசையா வாயில ஊட்டி விடுவாளா ஊட்டி இவ இருக்காள ஒண்ணுக்கு ஆமாண்டா.
ஆமா நீ அந்த பெரிய யோக்கியம் யோக்கிய மாதிரி பேசும். ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளைய பத்தாச்சு, அதுக்கப்புறம் போய் குழந்தையாக்கு லவ் லெட்டர் கொடுக்கா. குழந்தையா கல்யாணம் தனி எவனுக்கு லவ் லெட்டர் கொடுப்பான்? இவன் பெரிய ஆம்பளை ஆம்பளை வெளியே சொல்லிட்டானே, அவன் வெக்கான் அவன் வெக்கான். இவனுக்கு வேற பொண்ணு கேட்கான் பொண்ணு. அதே மாதிரி உன் மௌனி இனிச்சாயா இருக்கா, இவன் குழந்தையாளுக்கு கொண்டு கல்யாணம் பண்ணிக்க போறான். குழந்தையாளுக்கு 5 பேர் ரெண்டு இதெல்லாம் ரெண்டு இருக்கிற சுடுகாடு போய் சேரணும்.
ஆமா, அவ போக்கத்துல என்ன தேவை புலம்பிட்டு கிடப்பா. அவளுக்கு வயிற்றுச்சல். இது எனக்கு ஒரு தம்பி இருந்தானா குழந்தை குழந்தை அவன்கிட்ட பேசிட்டாலே. இப்ப எனக்கு தம்பி ஆளவே நான் ஒத்தனா போயிட்டு அதான் அவளுக்கு வயிறு எரியுது. அவ தங்கச்சி நான் பேச அவளுக்கு வயிறு ரொம்ப எரியுது. அவ கிடக்கால பொண்டாட்டிலாம் நம்மள பார்க்க மாட்டா. குழந்தையால காலத்துக்கு நம்மள பாப்பா. மச்சான் மச்சான் இன்னைக்கு வீட்டு போனா மச்சான் வாங்க மச்சான் வாங்க இருங்க மச்சான் சாப்பிடுங்க மச்சான் தண்ணி குடிங்க மச்சான். அப்படி மச்சான் மச்சான் அப்படி கவனிப்பால. இவ என்னைக்கு நம்ம மச்சான் ஒரு வார்த்தை கூப்பிட்டு தண்ணி தான் தந்துருக்கால குடிக்க. நமக்கு தேவை நம்ம எப்படி தண்ணி எடுத்து குடிக்க வேண்டியதா இருக்கு. இவன் என்ன பண்ணாட்டி குழந்தையால நமக்கு என்னைக்கு தேவைப்படும். நீ குழந்தையில கல்யாணம் பண்ணி நான் இருக்கல உனக்கு.
ஏன்னா பெத்தவனுக்கு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறது நீ போய் தலையறாண்டா உன்னை கட்டி கொடுப்பானா? இது வரைக்கும் வச்சுட்டு இருக்கா பிள்ளையா? ஐயா பிள்ளையா எப்படி தெரியுமா? அதுல தெரியும்ல. நீ போய் முந்தாண்டாம்ல அங்க போய் இவன் போய் முந்துதானா? நான் கட்டி கொடுக்க போய் தலை போல போறானா தலை. என்ன 50,000 வச்சு 1 லட்சம் இருக்கியா கல்யாணத்துக்கு ரூபா கொடுக்கறதுக்கு? நீயே கஞ்சிக்கு சிங்கி அடிக்க கஞ்சிக்கு. அது தெரியல இவனுக்கு. இவன் போய் குழந்தையா கல்யாணத்தையும் நடத்த வேணாம். குழந்தையா கல்யாணத்தை இவனை நடத்தினா முன்ன விட்டு பாத்துட்டு இருக்கா போல. முன்ன விட்டு வேலை சொல்லி பாருல. அங்க போய் கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஆளுக்கு தலையை கொடுத்துட்டு இங்க வந்து அப்பன் காதுல ஓதிக்கிட்டு இருந்தியா? ரெண்டு பேருக்கு விளக்கு மாதிரி பிய பிய அடிச்சு பத்திக்கா.
சரில அதெல்லாம் போட்டுல உங்க ஆத்த சும்மா கட்டிட்டு கிடப்பாரு. வேலை சொல்லி நம்ம ஏதாவது ஒரு காரியம் பேசணும்னு இவளை வச்சு பேசினா போது என்னத்த பேசணும்னு தெரியாமல கொலை கொலை குலைச்சிட்டு கிடப்பாரு. என்ன காரியம் எதுக்கான்னு பேசணும்னு ஒண்ணு இல்லையா, சும்மா குலைச்சிட்டு கிடப்பா. சரில அது யார் பையன்ல இருந்து ஊர்ல அப்படி வேலை பார்க்கா, யார் பையனை பாத்துருக்கான்னு சொல்லி நான் சொல்லுவேன் துப்பு.
ஏன் அது நம்ம சட்டாப்பா பியார பையன், வேற ஒரு ஆள் இல்ல. அது நம்ம தெரிஞ்ச பையதெல்லாம் நல்ல பையதெல்லாம். அதான் நான் என் கொழுந்தையால கட்டிக்கலாம்னு இருக்கேன். அவன் இப்ப கவர்மெண்ட் பரீட்சை எழுதி பாஸ் ஆயிட்டானம்னா அந்த தாளெல்லாம் பொண்ணு புரோக்கர்ட்ட காமிச்சானம்னா அதை இப்ப கல்யாணம் முடிக்கணும்னு ஓடிட்டு இருக்காவ. அதான் அடுத்த பிள்ளைய கட்டிப்பானே, நம்ம குழந்தையால கட்டிட்டு நமக்கு தேவைப்பட்ட நேரம் பணம் கேட்டா அவ தந்துட்டு பாப்பா. நான் பார்த்தா ஆத்தாக்கு சம்மதிக்க மாட்டேக்கா, நீ தலையிடாதங்க. சரி நமக்கு வர விவசாயத்துக்கு அப்பப்ப பணம் தேவை, நம்ம குழந்தையாட்ட போய் கேட்டா சரி மச்சான் கேட்கான்னு பார்த்து பராம தருவான்னு பார்த்தேன். அதுக்கு சரி வராது போல. சரி சரி அப்ப விட்டுற வேண்டியதானே.
ஏல உங்க ஆத்தா ஒரு பைத்தியக்காரில அவளுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ கொழுந்தையால பகச்சுக்காத, கொழுந்தையால கைக்குள்ள வச்சுக்காத. கொழுந்தையால வச்சுக்கிட்டாலும் மாமனார் வீட்டுல என்னமோ கேட்கணும், கொழுந்தையால விட்டு கேட்க வச்சுக்கலாம். பொண்டாட்டி அது எதுக்கு, அது எங்க அப்பா பாவம், எங்க அப்பா பாவம், எங்க அப்பா பாவம் ஒண்ணு வாங்கி தர கொழுந்தையா அப்படி கிடையாது. வாங்க மச்சான் நான் கேட்டு வாங்கி தரேன் அப்படின்னு கூட்டு போவா. அதனால நீ கொழுந்தையால பகச்சுக்கிட்டாத, உங்க ஆத்தா கிடக்க பைத்தியக்காரி அவளுக்கு ஒண்ணும் தெரியாது.
சை ரெண்டு அலைது பேரு குழந்தையா குழந்தையா அப்படி குழந்தையாட்ட என்னதான் இருக்கதா இல்ல. குழந்தை அப்படி என்னத்த பேசுதா? நானும் பேசுறேன், ஏன்ட பேசுறேன் எரிஞ்சா குழந்தையாட்ட பேசுனா பல்ல ஈச்சிருச்சு பேசுறா. குழந்தை அப்படி என்னத்த பேசுதா? குழந்தையில கல்யாணம் பண்ணி புருஷன் இருக்கா நினப்பில்ல போல. எல்லா புருஷனும் இப்படிதான். என் புருஷன் அதுக்கு மிச்சம் அலைதான். எல்லா புருஷன் மாதிரி அப்படிதான் போல. சை
இவா ஒரு பாக்கத்தவா, இவளுக்கு என்ன தெரியும்? அந்த காலத்துல எப்படி அருமையா சொல்லியிருக்கானுவா கவிதை மாதிரி. குடிக்க கஞ்சி கொடிதான் வீட்டுல கூட பொண்ணு எடுக்கலாம், கொழுந்தை இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்கலாம் சொல்லியிருக்கா. சும்மாவா சொல்லியிருக்கா அந்த காலத்துல? குழந்தையால மாதிரி பொண்டாட்டி பேசுற, குழந்தை எப்ப பார்த்தாலும் வாய் நிறைய சிரிச்சாலும் ஏன் மச்சான் ஏன் மச்சான் மச்சான் வாங்க மச்சான் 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 பேசுற, பொண்டாட்டி பேசுற, ஏன் நார பயிராங்க எவட்ட பேசிட்டு எங்க வா பயிரா அப்படின்னு கூட. குழந்தையா அப்படி பேச, பொண்டாட்டி இப்படி பேச வராத, பொண்டாட்டி பிடிக்க வேண்டாம், குழந்தையால பிடிக்கி.
ஆமா ஆமா நான் போக்கத்தாதான். ஏன்னா கோபாலு சட்டாப்பு பேரனா அவன் எங்கடா படிச்சது போனா? அவன் என்னைக்குல புக் எடுத்து படிச்சா கவர்மெண்ட் படிச்சானா? அவன் வர குடியும் கொடுத்தா நம்ம குழுவ பையன் மாதிரி மாடலாம் வச்சுட்டாங்க. அவனுக்கும் குழந்தைய கட்டிக்கு போறான் அந்த குழுவ பையனுக்கு. சரி சரி கட்டியே கட்டி.
ஏத்தா நானும் அப்படிதான் அந்த புரோக்கர் தாத்தாட்ட சொன்ன பத்திக்கா, அந்த பையன் ஒண்ணு படிக்கலாம் மாறலாம் வச்சுட்டான் அப்படின்னு. அந்த புரோக்கர்ட்ட காமிச்சானா அவன் படிச்ச தாளு வேலைக்கு போற தாளு எல்லா தாளையும் காமிச்சானாம்ல. அதான் புரோக்கர் சொன்னா கவர்மெண்ட் வேலைக்கு அந்த பையன் போறான், உன் குழந்தையால கட்டி வச்சிட முடியாது அப்படின்னு நினைச்சு சொல்லுதான். அவன் காமிச்சான் காமிச்சான்னு சொல்லிட்டு இருக்கானு அந்த புரோக்கர்.
ஏன்னா புரோக்கர் சொல்றதெல்லாம் நம்ம எல்லாம் அவன் ஒரு கல்யாணத்தை முடிக்கிறதுக்காண்டி 1000 போய் சொல்லுவான், 1001 சொல்லுவான். ஏன்னா ஒரு கல்யாணம் முடிச்சு வச்சாலும் அவனுக்கு புரோக்கருக்கு உண்டான காசை கொடுப்பான். நீ அவன் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காத. அவன் சொல்றதை நம்பி அவன் குழந்தையால கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க. அவன் என்னத்தை படிச்சான் என்னத்தால காமிச்சான்னு தெரியலையே.
ஏல உன் பொண்டாட்டி நான் வளையல் இன்னும் போடலையில, அதே பாக்கி இருக்கா. அதுக்குள்ள உன் குழந்தையால கல்யாணம் பிடிக்காத எப்படி உன் பொண்டாட்டிக்கு வளையல் வருமா? எப்படி வளையல் அப்பவுமே போடுற மாதிரி தானே. இப்போ உன் பொண்டாட்டி பிள்ளையும் பிறக்க போகுது, இன்னும் பிள்ளைக்கு வர பண்ண உன் பொண்டாட்டிக்கு வர பண்ண ஒண்ணு போடுறதுக்கு உண்டான வளையலுக்கான ஒரு வாக்கரசிங்கான. அதுக்குள்ள குழந்தையால கல்யாணம் பிடிக்க, குழந்தையால கல்யாணம் நீ வெக்கமே எல்லாம் வேட்டி விட்டுட்டு பாப்பறியா குழந்தையால கல்யாணம் முடிச்சுக்கிறதுக்கு?
ஆமா, உடனே தாலி கொடி போடச்சுனா நீ தாலி கொடி போட முடியாது. கல்யாணத்துக்கு வந்து 40,000 முந்தால முடிஞ்சு வச்சுக்கிட்ட. கேட்டா நான் அந்த கடன் கொடுத்தேன் இந்த கடன் கொடுத்தேன்னு யார்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. நீ தாலி கொடி போட்டாதான் ஐயா வளையல் போடவா, நீ தாலி கொடியும் போடல, ஐயா வளையலும் போடல. என்ன என்ன பேசுறது? இடையில இருந்து நான் யாருக்குன்னு பேச, யாருக்குன்னு பேச முடியும்? பொண்டாட்டி பேச முடியுமா? ஆத்தால பேச முடியும்? என்ன யாருக்குன்னு பேசுறதா நான் வாயை மூடிட்டு இருக்கா? குழந்தைகளுக்கு என்ன பண்றதாலும் போட்டு கட்டி இருக்கட்டும்.
நம்ம வீட்டு வந்தப்ப தாலி கொடி எப்படினாலும் நம்ம போடுறதா பாப்பறோம், போடாம விட பாப்பறோம். அது போடுறதா வரியா இருக்க. இப்ப உடனே பண்ணணும் பொண்டாட்டி தாலி கொடி, தாலி கொடி உடனே பண்ணணும், கழுத்தை தொங்கணும்னு நீ அழகியல. முதல்ல எப்ப வளையல் பட சொல்ல, வளையல் படம் சொல்லி தானே தட்டை மாத்தணும். இன்னும் வளையல் பட காணும், இவன் தாலி கொடி போடணுமா? தாலி கொடி வளையல் படத்துல அப்புறம் தாலி கொடி போட பாத்துக்கலாம்.
ஆமா, என் மருமகளுக்கு நகை போட சொன்னா அது எல்லாம் போட்டாச்சு, அதை போட்டாச்சு, இதை போட்டாச்சு அப்படின்னு. இப்ப இன்னொரு மருமக போட்டுமா அதை போடல இதை போடலாமா, அப்பதான் அறுப்புல பிடிக்க அப்புறம் பொண்டாட்டி சில்லாடி வச்சு அங்காண்டு விட போறோம். அப்பதான் மாமியாருக்கு மாமியாருக்கு வலிக்கு பப்புது. நல்ல என் மருமகளை வீட்டுல வச்சு வேலையாவனா நகை போடுறதுக்கு வலிக்கு. இப்ப அவளும் அதே மாதிரி வேலை செய்து நகை போடாம முட்டாவ சும்மா விட்டுருவா. ஏற்கனவே வாயில புடுங்காவ சின்ன மருமவா போற பையன் அதுக்கு மிச்சம் வாயில போனா சில்லாடி வச்சு காசுல விட போறோம். அப்ப என்ன செய்தா நான் பார்க்கணும் போறேன்.
ஏன் ஆத்தா அந்த புரோக்கர் பையன் போட்டா காட்டான்னு என்கிட்ட சொன்னான். போட்டா தான் கேட்டிருக்கான். அவன் இன்னும் சம்மந்தம்லாம் ஒண்ணும் கலக்கலையா, நான்லாம் ஒண்ணும் குறிக்கல, நிச்சயம்லாம் ஒண்ணும் பண்ணலையா. அதுக்கு முன்னாடி நீ ஏன் சண்டை போட்டு சாகுதியல, அதை செய்யல இதை செய்யலன்னு இன்னும் விசாரிக்க வேண்டியது இருக்குன்னு போட்டா பாக்காண்டாமா? இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு. அதுக்கு முன்னே சண்டை போட்டு கல்யாணமே முடிஞ்சார் போல பேசுறேன். ஏன் அப்படி பேசுற? சும்மா இருங்க.
ஏன்னா இந்த கை காலெல்லாம் ஒரே வலியா இருக்கல. இந்த பக்கத்து வீட்டுக்கார Attukkutti தைலம் வாங்கி தேய்ச்சா, Attukkutti தைலம் வாங்கி தேய்ச்சா நல்லா கேட்க நீர் வாங்கி தேய்ச்சானா உன் மோன சொன்னா மோன வாங்கி தரணும் அப்படிங்கிற. அது என்ன தைலம்? அந்த Attukkutti தைலத்தை வாங்கி தரல, நானும் தேய்க்க எனக்கு இருந்தா எந்திக்கல எந்திச்சா இருக்கல, ஒரே முட்டு வலியா இருக்குல்ல, வாங்கிட்டு வரல. உங்க ஆத்தாளுக்கு ஒரு பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வரல, நாங்களும் தேய்ச்சி பார்க்கோம்.
ஆமா, யாண்டி நிறைய ஆளுகள் சொல்லிச்சு இந்த Attukkutti தைலத்தை வாங்கி தேய்ச்சா நல்ல வலி கேட்க அப்படி ராத்திரி உறங்கும் போது எங்கன வலிக்க கை கால வலிக்கிறதா நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டு ராத்திரி உறங்கி விடிய கால வெண்ணி வச்சு ஊத்துனா அப்படியே ஒரு வலி கேட்க நல்ல தூக்கமும் வருது அப்படின்னு அவ. சரி சரி, நான் எங்கன்னா வெளியில போனா 2 பாட்டில் வாங்கிட்டு வரேன். நானும் வாங்குறதுன்னு நினைச்சேன், வாங்கிட வேண்டியதை வாங்கி தரேன்.
எல்லாம் Attukkutti தைலம் Attukkutti தைலம் சொல்லிட்டாலே அந்த தைலம் எவ்வளவு ரூபாயில? எப்படி போட்டா நல்லா கேட்குமா? இல்ல இன்னொரு 10 நாள் போடணும் அந்த தைலத்தை? எத்தனை நாள் போட்டா கேட்கும்?
அது தைல விளையாம அது 199 ரூபாய், 200 ரூபாய்க்கு 1 ரூபா குறைய. கை கால் வலியில நல்லா கேட்கான், எல்லா வலியும் சரியாயிருமா. அது போட்டா திரும்ப அந்த வலி வரவே செய்யாதான். நான் போனா உனக்கு வாங்கி கொண்டு தரேன். உனக்கு அப்பாவுக்கு ரொம்ப கால் வலிக்கு முட்டு வலிக்கு சொல்லிட்டு வாங்கி கொண்டு தரேன், நீங்க போடுங்க.
சரில, எவ்வளவு தானே? 195 ரூபாயா வாங்கிட்டு வாழ. ஒரே முட்டு வலி, நீ எப்படிதான் எந்திக்க தெரியல. இவ்வளவு நேரம் இருந்து பழக்கோட்டாச்சு, சும்மா வெட்டி கதை பேசி என்ன ஆகாது. அரிசி உலையில வந்து போட்டா ஏற்கனவே சோறாது வந்திருக்கும், வடிச்சு சோத்தையா இருக்கலாம். அவ குழந்தைகளுக்கு கல்யாணம், இவ குழந்தைகளுக்கு கல்யாணம்னு பேசி என்ன ஆகாது. முட்டு வலி அப்படிதான் வலிக்கு. நீ போன மறக்காம வாங்கிட்டு வாழ ஒரு பாட்டில்.